அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த மச்சன் சமைக்கல இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு ஒரு மரக்கறி எல்லாம் ஒரு 3-4 மரக்கறியை போட்டு எல்லாம் சேர்த்து உண்டா தான் வைக்க போகிறோம். இது வந்து பாருங்க என்னென்ன போட்டிருக்கிறோம்டா. வாழைக்காய், பூசணிக்காய், பைத்தங்காய், இங்கே பலாக்கொட்டை போட்டு கிடக்குது, கிழங்கு போட்டு கிடக்குது, பூசணி எல்லாம் போட்டுக்க பாருங்க. பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை, பைத்தங்காய், வாழைக்காய், கிழங்கும் போட்டிருக்கிறோம் பாருங்க. இதெல்லாம் போட்டு உண்டா போட்டு ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறோம். குத்தரிசியும் போட்டு கீரையும் காய்ச்சி இந்த ஒரு சாம்பாரும் தான் வைக்க போகிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த மச்சம் சமைக்கிறது. அப்போ இன்றைக்கு பொதுவாக ஒரு மரக்கறியை எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் மாதிரி தான் வைக்க போகிறோம்.
மரக்கறிகள்
அது நிறைய நாள் ஒரு ஆசையாக இருந்தது. அப்போ இன்றைக்கு எல்லா மரக்கறியும் போட்டு ஒரு சாம்பார் ஒன்று வைப்போம். மற்றது கீரை வந்து வேண்டி நாங்கள் பருப்புக்காய் போட்டு காய்ச்ச போகிறோம் கீரையை.
ஓ, கீரையில் இரும்பு சத்து இருக்குது.
அப்போ சின்ன ஆட்களுக்கு நல்ல விருப்பம் கீரை.
ஓ,
அப்போ அதை நாங்கள் ஒரு கொஞ்சம் பருப்பு போட்டு பருப்பு கீரையும் போட்டு சமைச்சு இன்றைக்கு சாப்பிடுவோம்.
சமைச்ச போட போகிறோம். மறு இந்த பைத்தங்காயில் நார் சத்து இருக்குது.
இல்லை, ஒவ்வொரு மரக்கறியிலும் ஒவ்வொரு சத்து இருக்குது.
பைத்தங்காயில் மரக்கறியில் சத்து இருக்குது.
அப்போ
கிழங்கு மற்ற மரவள்ளி கிழங்கு அதில் இது இருக்குது, எது இருக்குது? மாப்பொருள்.
மாப்பொருள் பூசணிக்காய் விட்டமின் சி,
கீரையில் இரும்பு சத்து இருக்குது. பூசணிக்காயிலும் விட்டமின்கள் அப்படி ஏராளமான சத்துக்கள் இருக்கிறது.
விட்டமின் சி இருக்கு. நான்
விட்டமின் சி அப்படி அது புளிப்பு சுவையில் உள்ள இனிப்பு பழங்கள் தான் கூட இருக்குது. விட்டமின் சி விட்டமின்கள் இருக்குது. அப்படி எல்லா சத்துக்களும் அடங்கிய ஒரு சுவையான சமையல். அப்போ இந்த சமையல் சமைத்து போட்டு தாளிச்சும் விட போகிறோம். தாளித்து அப்புறம் மிளகா பொரிக்க போறீங்களே, அதில் வேண்டாம்.
அதில் வேண்டாம்.
அப்போ இன்றைக்கு ஒரு சாம்பார். உண்மையில் அப்படி சாம்பார் செய்ய எல்லா சத்துக்களும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். நாங்கள் தனியாக தனியாக காய்ச்சறதால செலவுகள்.
இதுகளுக்கு இலையெல்லாம் போட்டு சமைக்கலாம்.
இப்போ தனியாக பைத்தங்காய் போட்டு காய்ச்சறதால அது தனிச்சிலவு.
இப்போ முழுக்க மில்லியாலும் போடும்
அதே மாதிரி பூசணிக்காய் கிழங்கு போட்டு காய்ச்சறதாலே அது தனிச்சிலவு. எல்லாத்துக்கும் புறம்பு புறம்பா தேங்காய் விலை இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் தேங்காய் புறம்பு புறம்பா திலவழிக்கணும், தூள் போடணும், ஏனைய அந்த என்ன சுவைச்சரக்குகள் போடணும். ஆனால் இதெல்லாம் சேர்த்து ஒரே கறியாக நாங்கள் வைக்க செலவும் குறைவாக இருக்கும், சத்தும் கூட. ஆகவே இது ஒரு நல்ல ஒரு என்னென்று சொல்கிற ஒரு சத்தான ஆரோக்கியமான உணவு, ஒரு ஆரோக்கியமான சமையல். அப்போ ஓ ஓ ஆரோக்கியமான சமையல் இப்படி நாங்கள் கனாலம் செய்யல என்ன.
சாம்பார் நல்லதானே. சாம்பார் உங்கள் கடைகளில் சில எல்லாம் போட்டு உண்டா. இப்போ நிறைய நான் செய்யலை. அப்போ இன்றைக்கு ஒரு விருப்பம் அப்படி செய்து சாப்பிடணுமெண்டு. மிளகாய் விரும்பினா அப்பளம் பொரிக்கலாம், அதுகள் வேண்டாம். இல்லைன்னா இப்போ இந்த வெக்க காலத்தில் மிளகாயெல்லாம் பொரித்து போட்டு ஆக இதானே, அது வேண்டாம். இப்போ இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ இதே ஒரு இது போட்டு ஒரு கறி வச்சு கீரையும் பருப்பும் போட்டு உண்டா வைப்போம். அதனால் குத்தரிசி தான் போட்டுக்கிறோம். நல்லா இருக்குது தானே சாம்பாருங்க.
ஓ சரி.
இப்போ இதை தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். இது தேவையான தண்ணி பாருங்க, தேவையான அளவு தண்ணி விட போகிறோம். கிட்ட நல்லா அவியணும். நல்லா தண்ணி விடுவோம். இந்த தேவையான அளவு உப்பு போட போகிறோம் பாருங்க. இப்போ கருவேப்பிலை போடுவோம். சரி, அதுக்கு அதை இனி மூடி விட போகிறோம். நல்லா அவியணும். சரி, ஓகே. தாளிகளுக்கு சின்ன நான் வெட்டணும் வெங்காயம். நான் வெங்காயம் பச்சை மிளகா போடணுங்க. இப்போ பாருங்க, நறுக்கி வச்சுக்கிற பச்சை மிளகாய் வெங்காயம் போட போகிறோம். நல்லா அவிஞ்சிருது பாருங்க, பைத்தங்காயெல்லாம் நல்லா மாந்திடுது. இதோட தூள் போட போகிறோம், கறித்தூள். தேங்காய் பால் விடுவோம்.
சொல்லுங்க, ஒரே என்ன விட போறீங்க?
அவ்வளோதான். அடுப்பு பிடிச்சி நிற்கிது. கிட்ட பிடிக்கிறா கறி வடிவா போயிட்டு பாருங்க. நல்லா பாருங்க. இப்போ நாங்கள் கறி நல்லா கொதிச்சுட்டு பாருங்க. அது நல்லா மாந்திட்டு என்ன பிளாக்குட்டி எல்லாம் இப்போ நல்லா அவிஞ்சிருக்குது. இங்கே பாருங்க.
பரவாயில்ல விட என்ன நல்ல பரவாயில்லைங்க.
போட்டு நல்லா கிழங்கு, நல்ல கிழங்கு மூண்டு நல்லா தோல் நல்லா அவிஞ்சிருது. இங்கே கிழங்க காணவே இல்லைங்கோ. சரிங்க.
தாளிச்சு விட்டீங்களா? சூப்பர்.
தாளிக்க போய் தாளிச்சு போட்டு விட சரி.
சரி இறக்குங்க.
இதில் இருக்க விட்டு எடுத்துக்கோ.
சூப்பராக இருக்கு.
சரியா?
களி போட்டு முதலும் போட்டு கொஞ்சம்.
கழுவி கழுவியாச்சுல்ல, கழுவி போட்டு வச்சிருக்கிறேன். அது கீரைக்கும் போட கிடக்கு தானே. இது கசக்கி போட்டு போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். சரியா? மூடி விடுவோம். சரி, ஓகே.
ம்
இந்த பாருங்க, இப்போ நல்லா தாளிச்சிட்டோம். இப்போ போட போகிறோம் நாங்கள்.
கீரையும் காய்ச்சாச்சு.
கீரையும் காய்ச்சியாச்சு. சாம்பார் பாருங்க, சாம்பாருக்கு போடுறோம்.
கரண்டிக்காய் போடுங்க.
சில கீரைக்கு போடுவோம்.
இது கீரைக்காய்.
கீரையும் பருப்பும் போட்டு உண்டா போட்டு வச்சிருக்கிறோம்.
ம் ம்
பாருங்க, கீரையும் பருப்பும் பாருங்க எப்படி இருக்காங்க.
ம்
சரி, ஓகே. ரெண்டு மிளகாயும் பொரிச்சு கிடக்குது.
ம் இது மிளகா, இது பருப்புக்காய் கீரை போட்டு, பருப்பும் கீரையும் இதெல்லாம் மரக்கறிகளும் போட்டு ஒரு Sampar. இப்போ சாப்பிட போகிறோம். வாசம் மூக்க துளைக்குது. மிகவும் சுவையான சாப்பாடு, நல்லா இருக்கும். மறக்காமல் இப்படி நீங்களும் வீட்டை செய்து சாப்பிடுங்க. கீரை பருப்புக்குள்ளே கீரை போட்டு நல்லா சூப்பர். இங்கே பாருங்கள், பருப்பு பச்சை, மற்ற எல்லா மரக்கறியும் கிழங்கு, பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், பைத்தங்காய், பலாக்கொட்டை, இது நிறைய மரக்கறிகள் இதுக்கெல்லாம் போட்டு ஒரு Sampar. உண்மையிலே ஒரு சுகாதார முறைப்படியான உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான சமையல். இந்த காணொலிக்கு குவில் அறம் காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.